இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ஏசாயா 66வது அதிகாரம் 13வது வசனம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒருவனை ஒரு தாய் எப்படி தேற்றுவாளோ அதே போல நான் உங்களை தேற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த உலகத்துல மேலான அன்பு எது என்று கேட்டால் தாயுடைய அன்புதான் என்று சொல்லுவார்கள். இந்த தாய் தான் ஒரு குழந்தை சிறு வயதுல இருக்கும் போதும் கூட அந்த குழந்தை மேலேயே தன்னுடைய கண்ணை வைத்து அந்த குழந்தைக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாவற்றையும் சந்தித்து அந்த குழந்தை வருத்தப்படும் பொழுது அதனை தேற்றி, அதனை ஆதரித்து, அதனை அரவணைத்து வழி நடத்துகிற ஒரே ஒரு இதயம் அந்த தாயுடைய இதயம் என்றுதான் சொல்லுவார்கள். அவ்வளவு நேசம், அவ்வளவு பாசம் ஒரு தாயிடம் உண்டு. இன்றைக்கும் அதே போலத்தான் ஏசப்பா சொல்லுகிறார், நான் உங்களை ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்ற போறேன். பாருங்க, ஒரு கிராமத்துல ஒரு தாய் ஒரு குழந்தையோடு வசித்து வந்தார்கள். திடீரென்று அவர்கள் இருந்த வீடு தீப்பற்றி கொண்டது. தீ மளமளவென்று சுற்றிலும் வீடை சுற்றிலும் எரிய தொடங்கியது. எல்லாரும் அணைக்க முயற்சி பண்றாங்க, முடியல. அந்த தாய் என்ன செய்தாலும் தெரியுமா? என் உயிர் போனாலும் பரவாயில்ல, என் குழந்தையை நான் எப்படியாவது நான் காப்பாற்றி ஆக வேண்டும் என்று சொல்லி அந்த குழந்தைய கட்டி அணைத்து கொண்டு அப்படியே கட்டில் மேல அப்படியே படுத்து கொண்டாள். அந்த குழந்தை கீழேயும் அந்த தாய் மேலையும் அப்படியே படுத்து கொண்டாள். தீ மளமளவென்று பற்றி எரிந்தது. அந்த தாயின் மேலேயும் தீ பற்றி எரிந்தது. அந்த தாய் அசையவில்லை. எப்படியாவது என் உயிர் போகட்டும், என் குழந்தையை நான் பாதுகாப்பேன் என்று சொல்லி அந்த குழந்தை மேல அப்படியே படுத்து கொண்டார்களாம். அந்த கிராமத்தில் உள்ளவர்கள் மளமளவென்று தீயை அணைத்து உள்ளே போய் பார்த்தார்களாம். அந்த தாய் மரித்து போய்விட்டாள். ஆனால் அந்த குழந்தையோ சிறு தீ காயங்களோடு தப்பித்து கொண்டது. பாருங்க, இதுதான் ஒரு தாயுடைய அன்பு. இதே போலத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பாவிகளாகிய நமக்காக இந்த பூ உலகத்துல இறங்கி வந்தார். என் பிள்ளைகள் பாவங்களை சுமந்து சுமந்து இளைத்து போனது போதும், சாபங்களை சுமந்து இளைத்து போனது போதும், நோய்களை சுமந்து இளைத்து போனது போதும், தரித்திரத்தை சுமந்து கஷ்டப்பட்டது போதும், எல்லாவற்றையும் நான் சுமந்து கொள்ளட்டும் என்று சொல்லி கல்வாரி சிலுவையில அத்தனையும் அவர் சுமந்து கொண்டார்.
அத்தனை பாரங்கள், அத்தனை துக்கங்கள், அத்தனை நோய்கள், அத்தனை கஷ்டங்கள் எல்லாவற்றையும் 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 அவருடைய பிள்ளைகளுக்காக, நமக்காக அவர் சுமந்து அந்த கல்வாரி சிலுவையில தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார். அதுதான் ஒரு தாயுடைய அன்பு. இன்றைக்கும் அதே தாயுடைய அன்போடு தான் இந்த காலை வேளையில இந்த வசனத்தின் மூலமாக உங்ககிட்ட பேசி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பலவிதமான கஷ்டங்கள், பாரங்களோடு கூட, இல்லைன்னா சரீரத்தில் உள்ள நோயோடு கூட, இல்லைன்னா வீட்டில் உள்ள குழப்பங்களோடு கூட கலங்கி போய் கொண்டிருக்கிறீங்களா? கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இந்த கால வேளையில ஏசப்பா உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், கலங்காதீங்க. உங்க பாரங்கள், உங்களுடைய துக்கங்கள், உங்களுடைய நோய்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நான் சுமந்து கொண்டேன். காரணம், ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்ற போகிறேன். இந்த வார்த்தையை நீங்க விசுவாசித்து ஏசப்பாவை நோக்கி பாருங்க. ஏசப்பா, என்னை ஒரு தாய் தேற்றுவது போல ஒரு தாயுடைய இருதயத்தோடு என்னை பார்த்து கொண்டிருக்கிறீங்களப்பா, எனக்கு ஒரு கவலையும் இல்லை சாமி, எல்லாவற்றையும் என்னை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஏசப்பாவிடத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் உங்களை தாளாட்டி சீராட்டி உங்களை தேற்றி உங்கள் தேவைகள் அத்தனையும் அவர் சந்திப்பார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து, எங்களை அரவணைத்து, எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றியப்பா. இந்த நாளிலும் ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்த அந்த கிருபைக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தையை விசுவாசித்து உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தேற்றும்படியாக ஜெபிக்கிறேன், நீர் ஆதரிக்கும்படியாக ஜெபிக்கிறேன், நீர் போஷிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இவர்கள் தேவைகள் அத்தனையும் நீர் சந்தித்து ஒரு தாயை போல இவர்களை தேற்றி அரவணைத்துக் கொள்ளும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.